வணக்கம் நண்பர்களே, என்னடா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு போகிற வழியில் வந்து ஒரு மலை கோயில் ஒன்று இருக்கும். மேலே வந்து சிவசிவான்னு எழுதியிருக்கிறத வந்து நீங்கள் அந்த வழியில் போனவங்க வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. எஸ், ஆமாம், அந்த கோயிலுக்கு முன்னாடி தாங்க இருக்குது. இந்த கோயில் பேர் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரத காலத்தில் இருந்து இருக்குது. தர்மர் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற சுயம்பலிங்கத்தை வந்து வழிபட போகும்போது பார்த்திங்கன்னா பீமன் வந்து கீழே வந்து அவருக்காண்டி காவலுக்கு நின்றதாகவும், தர்மர் மட்டுமே அடிக்கடி வந்து இந்த கோயிலுக்கு வந்து சுயம்பலிங்கத்தை வழிபட்டதாலேயும் இதுக்கு பேர் வந்து தர்மலிங்கேஸ்வரர் அப்படின்னு வந்து இந்த கோயிலுக்கு வந்து பெயர் காரணம் ஆகிருக்குது அப்படின்னு வந்து வரலாறு சொல்லுதுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கோயிலுக்கு முன்னாடி போகலாம். தர்மர் பார்த்திங்கன்னா சுயம்பலிங்கத்தை வழிபட போகிறப்ப பீமன் வந்து நம்ம காவலுக்கு இருப்பார்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? எனக்கு பின்னாடி இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து பீமன். அவருடைய காலடி தடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதிஞ்சிருக்கு.
என்னடா இது மொட்டை வெயிலில் நடக்கணுமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா நிழற்குடை இருந்துச்சு, ரொம்பவே சௌரியமாக இருந்துச்சு நம்ம நடக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதான். இன்சைடு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்குது. இந்த கோயிலுக்கு யாராவது வர்றதா இருந்தால் ஈவினிங் 5 மணிக்கு மேலே வந்து யாரும் வர வேண்டாம். ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்றனால 5 மணிக்கு மேலே not allowed.
எப்படியோ கிட்டத்தட்ட ஒரு 100-150 படி ஏறி இருப்பேங்க. இருந்தாலும் ரொம்ப மூச்சு வாங்குது. ஏறுற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. வாங்க, அது என்ன சாமின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு சாமி என்னென்னு பார்த்தீங்கன்னா அடியார் சாமின்னு போட்டிருக்கு.
இந்த சாமி கும்பிட்ற சாக்கில் தான் அப்படியே கொஞ்ச நேரம் நான் ஓய்வு எடுத்துகிட்ருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப மேலே போகலாம் வாங்க.
இந்த ஸ்டெப்ஸை பாருங்கள். இது வந்து ஸ்டெப்ஸு கிடையாது, பாறையை வந்து ஸ்டெப்ஸு மாதிரி செதுக்கியிருக்காங்க. இதோ இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டினது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேலே ரீச் ஆயாச்சு. ஏறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஏன்னா பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு ஏறிட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக உடம்பு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் ஏற முடியல. ரொம்ப பாருங்கள் எப்படி வேர்த்து ஊற்றிருக்குன்னு. மேலே இருங்க பாருங்கள்.
ஒளிர்விடும் எம் தேசனே குளிர்மலை தன் வாசனே எழில் மிகு எம் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே.
கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக ஒரு 11:30 ஆகுது. பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்து பனி மூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. காலையில் ஒரு 7 மணி ஒரு 6:30 போல் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் கோயிலில் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து நன்கொடை ஏதாவது கொடுக்குறதா இருந்தாலும் பொருளுதவியோ இல்லை உதவித்தொகையோ வேறு ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் கீழே வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியாக வந்து நான் அதை ஆட் பண்ணுறேன். இப்போ வாங்க சாமி கும்பிட மேலே போகலாம். அப்படியே ஒரு வழியாக வந்து மேலே போய் சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 800 படிகள் வந்து இந்த கோயிலில் அமைஞ்சிருக்குது. ரொம்பவும் ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. பட் எனக்கு வந்து கொஞ்சம் சிரமமாகவே இருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஒன் டே ட்ரிப் யாராவது வந்து பக்கத்தில் இங்கேருந்து பிளான் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணலாம். நல்லாவே இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல்.